இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி தருவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற மருத்துவர் சேகர் அவர்களையும் வரவேற்புரை நிகழ்த்த இருக்கின்ற நண்பர் சுப்பிரமணியன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். செல்வி பிரியங்கா பாரதி அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். தலைவர் சேதுராமன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். இன்றைய நிகழ்வினுடைய நாயகர்கள் பாஸ்கர் சக்தி அவர்களையும் நூல் ஆசிரியர் இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் நண்பர் எழுத்தாளர் இமையம் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். இந்த சிறப்பான நிகழ்விற்கு அனைவரும் அமரும்படி கேட்டுக்கொண்டு சிறப்பான நிகழ்விற்கு வரவேற்புரை ஆற்றும்படி நண்பர் அரு சுப்பிரமணியன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சான்றோர் நிறைந்த இந்த அவையை வணங்கி மகிழ்கின்றோம். களம் இலக்கிய அமைப்பு நடத்துகின்ற மிக முக்கிய கூட்டம் இது. திருமிகு இமையம் அவர்களின் இப்போது உயிரோடு இருக்கின்றேன் நூல் அறிமுக விழா என்று இவ்விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற டாக்டர் சேகர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். எழுத்துலகில் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவத்தில் இவர் கடந்து வந்த பாதையை, நிகழ்வை, வாழ்வை எழுத்தாக மாற்றும் கவிஞர் இவர், அறிஞர் இவர். வாழ்க்கையின் யதார்த்தத்தை நம்மிடம் கொண்டு வந்து சிந்திக்க தூண்டும் ஆகச்சிறந்த எழுத்தாளர் திருமிகு இமையம் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். எழுத்தாளர், வசனகர்த்தா, திரைப்பட இயக்குனர், திரைப்பட கதாசிரியர், மாணவர்கள் முன்னேற்றத்திலே பங்கெடுப்பவர், இப்போது உயிரோடு இருக்கின்றேன் நூல் குறித்து உரையாற்ற வருகை புரிந்திருக்கின்ற அன்பு நண்பர் திரு பாஸ்கர் சக்தி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்நூல் குறித்து உரையாற்ற வருகை தந்திருக்கும் வானம் கலை இலக்கிய அமைப்பின் சகோதரி திருமிகு பிரியங்கா பாரதி அவர்களை வருக வருக என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றியுரை வழங்க இருக்கும் திரு ஜெயபால் அவர்களே வருக வருக. இந்நிகழ்வினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் களம் நண்பர்களே வருக வருக. இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் இலக்கிய ஆர்வலர்களே, சமூக சிந்தனையாளர்களே, இளைஞர்களே, சான்றோர்களே, பொதுமக்களே, தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்வு குறித்து அறிமுகப்படுத்துவதற்காக கடந்த மாதம் கவிஞர் நந்தலாலா அவர்களுக்கு நினைவு அஞ்சலியும் புகழஞ்சலியும் செலுத்திய நாம் இந்த கூட்டத்திலே வழக்கமாக 16 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மோடு இருந்த கவிஞர் அவர்கள் இல்லாமல் நடத்துகிற முதல் கூட்டம் என்ற வருத்தமும் வலியும் இருக்கிறது. இருந்தாலும் காலத்தை கடந்து செல்ல வேண்டிய அவசியமும் இருக்கிறது. கொஞ்சம் அந்த வகையில் இமையம் அவர்களுடைய நாவலில் சமீபத்தில் வந்த இப்போது உயிரோடு இருக்கிறேன் என்ற நாவலை மையமாக வைத்து இந்த மாத கூட்டத்தினை வைத்துக் கொள்ளலாம் என்று நிறைவு செய்தோம். இமையம் அவர்களை எப்படி பேசுவது என்று ஒரு கணம் யோசித்து பார்க்கிறேன். எவ்வளவு யோசித்து வைத்தாலும் எந்த சிமிழுக்குள்ளும் அடங்காத ஒரு எழுத்தாளர் இமையம் அவர்கள். இமயத்தை பார்த்து தொடர்ந்து ஒரு கேள்வி வைத்துக்கொண்டே இருக்கிறார்கள், உங்களுக்கு யார் முன்மாதிரி என்று, யாரை பார்த்து நீங்கள் எழுதுகிறீர்கள் என்று, யாருடைய எழுத்து உங்களுக்கு முன்னோடி என்று கேட்கிற பொழுதெல்லாம் அவர் சொல்லுகிறார், நான் காஃப்காவையோ தஸ்தாவெஸ்கியோ படித்தவன் அல்ல. பெரும்பாலான எழுத்தாளர்கள் ரஷ்ய எழுத்தாளர்களையும் பிரெஞ்சு எழுத்தாளர்களையும் அவர்களுடைய முன்மாதிரியாக கதை சொல்லலில் படித்ததை நினைவு கூறுகிற பொழுது, அப்படியெல்லாம் இல்லை, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் படித்தவன் இல்லை என்று வெளிப்படையாக அப்படி நூல்களை படிக்காதவன் என்று சொல்லுகிற அதே நேரத்தில் தன் வாழ்க்கை அனுபவத்திலிருந்து, தன் மக்கள் பேசுகிற மொழியிலிருந்து, தான் வாழுகிற இடத்திலிருந்து, நிலத்திலிருந்து, நிலத்தின் ருசியை எழுத்தாக மாற்றி தருகிற ஒரு வல்லமையை, ஆற்றலை இமயம் பெற்றிருக்கிறார் என்பதுதான் இவர் ஒரு அசலான தமிழ் எழுத்தாளர்.
முன்பு ஒரு சமயம் பாஸ்கர் சக்தி பேசுகிற பொழுது சில இயக்குநர்களை குறிப்பிடுகிற பொழுது இவர் அசலான இயக்குனர், ஒரிஜினலாக சிந்திக்கிறவர் என்று சொன்னால் அதனுடைய ஆழம் அப்பொழுது புரியவில்லை. தொடர்ந்து வாசிக்கிற பொழுது ஒன்று புரிகிறது, எது அசல்? அசல் என்றால் சுயமாக மண்ணின் நிலத்தின் மீது ஆசை கொண்டு அந்த நிலத்தின் வழியாக மனிதர்களை உணர்ந்து அந்த மொழியை உள்வாங்கி அந்த மொழியின் வழியாக தன் அனுபவத்தை மக்கள் ரசிக்கும்படியாக எழுதுகிற ஒரு புதிய பாதையை செப்பனிடுகிறவர். அந்த வகையில் இமயம் அவர்கள் எல்லோருக்கும் பிடித்த எழுத்தாளர். சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன் ஒரு பஸ் பிரயாணத்தில் நான் அவருடைய கதையை படித்துவிட்டு இமயத்தை என்றாவது ஒரு நாள் சந்திக்க முடியுமா என்று பல நேரம் ஏங்கி இருக்கிறேன். ஆங்கிலத்திலே ஒரு மிகச்சிறந்த கதை உண்டு, கதை ஒட்டிய ஒரு பாடலும் உண்டு. ஒரு கிராமத்து ஆசிரியரின் கதையை அந்த மோட்டார் சைக்கிளில் வருகின்ற ஆசிரியரை தூரத்திலிருந்து கேட்கிற மாணவர்கள் எப்படி ஆசிரியருடைய மூட் எப்படி இருக்குமோ அப்படி அன்றைக்கு வகுப்பறையை தகவமைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கதையை அந்த கதையை படிக்காமலே எழுதி காட்டிய இமயத்தின் கதையை படித்து நான் வியந்து போயிருக்கிறேன். அதற்கு பிறகு எத்தனையோ கதைகள், எத்தனையோ கதைகளை வாசித்த பிறகு இமயத்தை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. இப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் பேசுவதை காட்டிலும் நினைக்கிற பொழுதெல்லாம் இமயத்தோடு பேசிக் கொண்டிருக்கிற ஒரு நண்பனாக அவருக்கு மாறிவிட்டதில் கொஞ்சம் கூடுதல் பெருமையும் உண்டு. அப்படி வாழ்க வாழ்க என்ற ஒரு கதை புத்தகம் வெளியே இருக்கிறது. நீங்கள் படித்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தினுடைய அரசியலை நுட்பமாக பிரித்து மேய்ந்திருக்கிறார் இமயம் அவர்கள். வாழ்க வாழ்க படித்துவிட்டு பெத்தவன் படித்தால் வேறொரு கோணத்திலே எத்தனை கதைகளை இமயம் அவர்கள் எழுதியிருக்கிறார். இந்த சிறு கையேடு உங்கள் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய இலக்கிய ஆசான்கள் என்று சமீபத்தில் உயிர்மை இதழில் அவர் எழுதிய கட்டுரை இந்த ஆண்டின் மிகச்சிறந்த இலக்கிய கட்டுரை என்று இதை நான் அழுத்தமாக கூற முடியும். இந்த இலக்கிய ஆசான்கள் என்று யாரெல்லாம் நாம் ஒரு நல்ல எழுத்தாளர் தன்னுடைய நேர்காணலில் குறிப்பிடுகிறாரோ, இவர் குறிப்பிடுவது வேறொருவரை, வேறொரு நபர்களை, மனிதர்களை, தான் சந்தித்த மனிதர்களை. பள்ளிக்கூடத்திற்கு போகின்ற வழியிலே தண்ணீர் தாகம் எடுத்தால் அங்கே குடித்தெருவிலே வசிக்கின்ற ஒரு குடியான தெருவினுடைய அக்கா இமயத்துக்கு ஊற்றுகிற தண்ணீரை கையில் வாய் வைத்து உறிஞ்சு குடிக்கிற அளவிற்கு மேலே இருந்து ஊட்டுகிற அக்காதான் எனக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுத்த இலக்கிய ஆசான் என்று அவரை பெருமைப்படுத்துகிற இமயமே இன்றைய இலக்கிய ஆசான் என்று சொன்னால் மிகையில்லை. அப்படி இந்த இலக்கிய ஆசான்களை பற்றி அழகாக சொல்லுகிறார். அதை ஒரு சிறு கையேடாக வருகின்றவர்கள் அவரை புரிந்து கொள்வதற்காக வழங்கி இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 61 வயதாகின்ற இமயம் அவர்கள் கோவேறு கழுதைகள் மூலமாக தமிழ் வாசகர்களுக்கு அறிமுகமாகிறார். அவருடைய கதைகளை படித்தால் அது விருத்தாச்சலத்தினுடைய கடலூர் மாவட்டத்தினுடைய மனிதர்களை, கடலூரிலே எனக்கு ஒரு நண்பன் இருந்தான், லட்சுமி நாராயணன் என்று பெயர். அவர் ஒரு பிராமணர். ஆனால் அவர் கடலூர் மொழி பேசுவார். கடலூருக்கு என்று ஒரு மொழி இருக்கிறது, ஒரு வாசனை இருக்கிறது. கடலூர் கருவாட்டுக்கு எப்படி ஒரு தனி சுகம் இருக்கிறதோ அப்படி கடலூர் மனிதர்களுக்கும் ஒரு சுவை இருக்கிறது, தண்ணீருக்கு ஒரு சுவை இருக்கிறது. விருத்தாச்சலத்தினுடைய மொழி எனக்கு தெரிந்து இமயம் அளவிற்கு கொண்டு வர முடியுமா? கதையிலே பேசுவதை காட்டிலும் கதையிலே கொண்டு வருகிற ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். செல்லாத பணம் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அவருடைய சாகித்ய அகாடமி விருது வாங்கிய தமிழ் எழுத்தாளர்களில் முக்கியமானவர் இமயம். நண்பர் ஞானி அடிக்கடி சொல்வார், இமயத்தை அளவுக்கு அதிகமாக புகழ்ந்த ஒரு ஞானி என்று நான் சொல்வேன். ஏன் உங்களுக்கு இமயத்தின் மீது இவ்வளவு அக்கறை என்று சொன்னால், இமயத்தின் கதைகளை படித்து பாருங்கள் என்று நம்மிடம் வியாக்கியானம் சொல்வார் ஞானி அவர்கள். கோவேறு கழுதைகள், சுந்தர ராமசாமி கோவேறு கழுதைகள் நாவலை பற்றி கூறுகையில், தமிழ் எழுத்துலகில் கடந்த 100 ஆண்டு கால வளர்ச்சியில் இந்த நாவலுக்கு இணையானது வேறொன்றும் இல்லை என்று கூறுகிறார். கோவேறு கழுதைகள் என்ற நாவலை பற்றி சுந்தர ராமசாமி எழுதுகிற அந்த நாவல். 1964ஆம் ஆண்டு திட்டக்குடி கழுதூர் இவருடைய கதைகளிலே தொடர்ந்து வருகிற ஒரு ஊர். அந்த ஊரை ஒரு முறை இமயத்தோடு சென்று பார்க்க வேண்டும். இவரது மனைவி புஷ்பவல்லி, இவர் ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். அதை விட சிறப்பு என்னவென்றால், ஆசிரியர் அரசு பள்ளி ஆசிரியருக்கும் மாணவருக்குமான உறவு பற்றி இவர் எழுதிய கதைகள் தனித்துவம் மிக்கவை. அந்த கதைகளை தனியாக கூட ஒரு தொகுப்பாக கொண்டு வரலாம். அப்படி ஒரு வகுப்பறையிலே கிராமத்து பள்ளியிலே படிக்கின்ற மாணவனை கண் முன்னால் கொண்டு வருகிற ஆகச்சிறந்த எழுத்தாளர் கதிரவன் தமிழ்ச்செல்வன் 2 குழந்தைகள். அதில் ஒரு குழந்தையை பற்றிய கதைதான் நான் இப்போது உயிரோடு இருக்கிறேன் என்ற கதை. ஆறுமுகம், சடல், பெத்தவன், எங்கத, செல்லாத பணம் இவையெல்லாம் அவருடைய புதினங்கள், எழுத்துக்கு சான்றுகள்.
மண்பாரம், வீடியோ மாரியம்மன், கொலைச்சேவல், சாவு சோறு, பெத்தவன், நறுமணம், நன்மாறன் கோட்டை கதை, தாலிமேல் சத்தியம், திருநீருசாமி இவையெல்லாம் இவருடைய சிறுகதை தொகுப்புகள். சமீபத்திலே ஆங்கிலத்திலே தமிழ் எழுத்துக்கள் அதிகமாக மொழிபெயர்க்கப்படுகின்றன. கோவேறு கழுதைகள் என்ற புதினம் 2001இல் பீஸ்ட் பர்டன் என்ற பெயரிலே ஈஸ்ட் வெஸ்ட் புக்ஸால் பதிப்பகத்தால் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. 2009இல் பாஷா பாரதி என்னும் நிறுவனத்தால் கன்னடத்திலும் மொழிபெயர்ப்பு செய்து வெளியிடப்பட்டுள்ளது. ஆறுமுகம் நாவல் கதா பதிப்பகம் ஆறுமுகம் என்ற பெயரில் ஆங்கிலத்தில் 2006இல் வெளியிட்டுள்ளது. பெத்தவன் என்ற நெடுங்கதை ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பிரஸ் பதிப்பகத்தின் மூலம் த பிகட்டர் என்ற பெயரில் 2015இல் வெளிவந்துள்ளது. Video Mariamman and other stories என்ற தலைப்பிலே சிறுகதை தொகுப்பாக ஸ்பீக்கிங் டைகர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. ஸோ இவருடைய நூல்கள் ஆங்கிலத்திலும் சிறப்பாக வெளிவந்திருக்கின்றது. இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க விருது 1994இல், அமுதன் அடிகள் இலக்கிய விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, இந்திய அரசின் பண்பாட்டு அமைச்சகம் இளநிலை ஆய்வு விருது, தமிழ்நாடு அரசின் தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது, திராவிடர் கழகம் வழங்கிய பெரியார் விருது, சிறப்பாக கன்னடா தமிழ் இலக்கிய தோட்டம் வழங்கிய இயல் விருது, குவெம்பு ராஷ்டிரிய புரஸ்கார் விருது, ஜெயகாந்தன் விருது, இவற்றுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல் 2020 சாகித்ய அகாடமி விருது இவருக்கு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த விருதுகளுக்கெல்லாம் சிறப்பான விருதாக எங்களுடைய பள்ளியிலே அவருக்கு விருது வழங்கி சிறப்பித்தோம் என்பது கூடுதல் சிறப்பு. அந்த விருதை அவருடைய பட்டியலிலே சேர்க்காமல் விட்டுவிட்டார் என்ற குற்றச்சாட்டையும் நான் இந்த நேரத்திலே அவர் மீது சுமத்துகின்றேன். எனக்கு மிகவும் மிகவும் பிடித்த நண்பர் எழுத்தாளர் இமயம் அவர்கள். எல்லா நூல்களையும் அவர் பதிப்பிக்கப்பட்டவுடன் அனுப்புகின்ற சில முக்கியமான நண்பர்களில் நானும் ஒருவர். அநேகமாக அவருடைய அனைத்து நூல்களையும் வாசித்திருக்கிறேன், அவருடைய நாவல்களை பேசியிருக்கிறேன். சிறுகதைகள் நாவல்களை காட்டிலும் எனக்கு ஓப்பானவை. அந்த வகையில் அவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற உடனே அவரை கௌரவிக்க வேண்டும் என்று விரும்பினோம். காலம் கனியவில்லை என்று கனிந்திருக்கிறது. அத்தகைய இந்த நூல் இப்போது உயிரோடு இருக்கின்ற நூலை இங்கே இருப்பவர்கள் ஒரு முறை படிக்க வேண்டும். படித்துவிட்டு நீங்கள் அழாமல் அல்லது மனம் கசிந்து உருகாமல் நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து விட்டால் உண்மையிலே உங்களுக்கு ஒரு பெரிய இதயம் இருக்கிறது என்று அர்த்தம்.
எந்த ஒரு இதயமும் இந்த நூலை படித்துவிட்டு கசிந்து உருகாமல் இருக்க முடியாது. சில மாதங்களாக சில முயற்சிகளை எடுத்து வருகிறோம். ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு இளம் பேச்சாளரை நாம் பேச வைக்க வேண்டும். அந்த வகையிலே பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இருந்து வானம் பாசறை படிப்பகத்தில் இருந்து இந்த சகோதரி பிரியங்கா காந்தி பேச வந்திருக்கிறார். அவரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒருவர், அதை கேட்பதற்கு ஒரு 20 இளைஞர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். என்னுடைய முதல் வணக்கம் அந்த இளைஞர்கள் அத்தனை பேருக்கும். அடுத்த தலைமுறைக்கு இலக்கியத்தை கொண்டு சேர்ப்பதே நம் பணி என்று. இந்த முறை யாரை பேச அழைப்பது என்று யோசித்து பார்த்தால் களம் போன்ற மிக சிறிய அமைப்பிற்கு 2 எழுத்தாளர்களை ஒரே நேரத்தில் அழைத்து பேச வைப்பதும் ஒரு நல்ல அரங்கத்திலே நிகழ்ச்சியை நடத்துவதும் பெரிய வசதி படைத்தவர்கள் செய்ய வேண்டிய விஷயம். ஆனாலும் கூட எழுத்தின் மீது இருக்கின்ற காதலால் இது தொடர்ந்து சாத்தியமாகி இருக்கிறது. தமிழ் சிறுகதை உலகில் தனித்துவமான அடையாளத்தோடு விளங்கி வருகிறவர் பாஸ்கர் சக்தி அவர்கள். அவர் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இன்றும் கூட தேனி வட்டாரத்து வாசனை அவருடைய எழுத்திலே வரும். ஆனந்த விகடனில் உதவி ஆசிரியராக பணியாற்றிய எழுத்தாளர் அவர் மிகச்சிறந்த கதைகளை எழுதியிருக்கின்றார். மெட்டி ஒலி என்கிற தொலைக்காட்சி தொடருக்கு வசனம் எழுதியிருக்கிறார். கூலங்கள் நாதஸ்வரம் என்பது அவருடைய மிகச்சிறந்த தொடர்கள். சில திரைப்படங்களுக்கும் நான் மகான் அல்ல, அழகர் சாமியின் குதிரை, எம்டன் மகன், எம்டன் மகன் அவருடைய எழுத்துக்கு மிகச்சிறந்த சான்று. இப்படி எழுதி கொண்டிருக்கிறவர் சிறந்த நூல்களையும் எழுதியிருக்கிறார். பழுப்பு நிற புகைப்படம், அழகர் சாமியின் குதிரை, கனகதுர்கா, பறவைகளும் சிறகுகளும். எனக்கு பழுப்பு நிற புகைப்படமும் பறவைகளும் சிறகுகளும் புத்தகம் இப்பொழுதும் மீண்டும் வாசிக்க தூண்டுகிற புத்தகம். அப்படி சிறப்பான இடத்தை பெற்றிருக்கின்ற பாஸ்கர் சக்தி அவர்கள் அழைத்தவுடன் உடனே ஒத்துக்கொண்டார். இந்த நூலை வாசித்து விட்டு வந்திருக்கிறார். அதுதான் அவருடைய வருகையின் சிறப்பு. வசனகர்த்தாவாக தமிழக அரசின் கலைமாமணி விருது, தமிழக அரசின் சிறந்த வசனகர்த்தா விருது, 9வது சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் ஸ்பெஷல் ஜூடி அவார்டு, இந்த விருதுகளை பெற்றவர். சமீபத்தில் வந்த ஆங்கில படங்களுக்கு, அதாவது லயன் மாதிரியான ஆங்கில படங்களுக்கு தமிழ் வசனம் எழுதுகிற பொறுப்பையும் கூடுதலாக சென்று செய்து வருகிறார். இப்படியான இந்த அரங்கத்தை அறிமுகப்படுத்தி நான் நம்முடைய இமயம் அவர்களை எப்படி பாராட்டினாலும் தகும். இந்த நல்ல சபையிலே அவருக்கு மலர் மாலை அணிவித்து பெருமைப்படுத்துமாறு நண்பர் செல்வம் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இமயம் அவர்கள் தயவு செய்து இந்த மேடைக்கு கீழே வந்தால் உங்களுக்கு மாலை அழகாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இமயத்தை கொண்டாடுவது தமிழ் எழுத்தை கொண்டாடுவதற்கு சமம். மாலை வழங்குவதற்கு மருத்துவர் ராஜேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். மருத்துவர் ராஜேந்திரன் அவர்கள் இந்த நூலை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பாஸ்கர் சக்தி அவர்களுக்கு தங்கராஜ் அவர்கள், நெல்சன் அவர்கள் இந்த நூலை வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். பாஸ்கர் சக்தி அவர்களுக்கு நெல்சன் அவர்கள் இந்த நூலை வழங்குகிறார். செல்வி பிரியங்கா பாரதி அவர்களுக்கு அண்ணன் பிரபுகுமார் அவர்கள் இந்த நூலை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் இமயத்திற்கு கரவொலி எழுப்பி அன்பை வாழ்த்துக்களாக தெரிவிக்க கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. இந்த இருக்கின்றேன் இந்த நாவல் 370 ரூபாய், 320க்கு அரங்கத்திலே கிடைக்கும். மற்ற நூல்களும் கிடைக்கும். நண்பர்கள், மிக குறைவான எண்ணிக்கையிலே புத்தகங்கள் இருப்பதால் அவசியம் இந்த நூலை வாங்கி நீங்கள் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தலைமை உரை ஆற்றுவதற்கு டாக்டர் சேகர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் இமயம் அவர்களின் இப்போது உயிரோடு இருக்கின்ற நூலை களம் அறிமுகப்படுத்துவதும் கொண்டாடுவதும் நமக்கெல்லாம் பெருமை. இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்குவதை நான் பெருமையாக கருதுகின்றேன். மருத்துவராக இந்நூல் குறித்து நிறைய சிந்தித்திருக்கின்றேன். நாள்தோறும் வலியுடனும் வேதனையுடனும் வரும் நோயாளிகளை பார்த்து கொண்டே இருக்கும் எங்களுக்கு இந்த நூல், இவரது எழுத்துக்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. எழுத்தாளர் இமயம் அவர்களை மனமாற வாழ்த்துகின்றேன். சமூகத்தில் அதிகார வர்க்கத்தால் ஒடுக்கப்படும் எளியவர்களை கோவேறு கழுதைகள், ஆறுமுகம், செடல், எங்கத, செல்லாத பணம், வாழ்க வாழ்க ஆகிய நாவல்களிலும் 60 சொச்சம் சிறுகதைகளிலும் இரத்தமும் சதையுமாக படைப்பாக்கியவர் இமயம் அவர்கள். குடும்பம் எனும் அமைப்பை கட்டி காக்கும் இடத்தில் சாதி மேலோங்கி இருக்கின்றது என்பதை கோடிட்டு காட்டும் பொழுதெல்லாம் செல்லாத பணம் நாவலுக்கு அடிச்சுவடு போட்டது. இந்த நாவலுக்கு 2020 சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டது. இலக்கியத்தின் எல்லா தரப்பினராலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். இமயம் சொல்கின்றார், என்னுடைய முதல் நாவலே நிகரற்ற நாவல் என்று பெயர் பெற்றது. அதிலிருந்து என்னுடைய எல்லா எழுத்துக்களுமே அப்படியான மதிப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த பயணத்தில் நான் என்ன கற்றுக்கொள்கிறேன் என்றால், இன்னும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த பாடத்தை நான் சாகும் வரை கற்றுக்கொண்டே இருப்பேன் என்றும், சமூகம் ஒரு இழிச்செயலை செய்யும்போது அதை எடுத்துக்காட்ட வேண்டியது இலக்கியத்தின் வேலை. அதன் வழியே வாசகர்களுக்கு குற்ற உணர்வை ஏற்படுத்துவதுதான் அடிப்படை. அந்த குற்ற உணர்வுக்கு வழியாக மீண்டும் இந்த தவறை செய்யக்கூடாது என்பதுதான் எதிர்பார்ப்பு என்றும், இப்படிப்பட்ட அறிஞரை நாம் கொண்டாடுவதும் அவரின் நூல்களை வாசிப்பதும் சமூக கடமை. சமீபத்தில் ரயில் திரைப்படம் மூலமாக மனித மனங்களை கருணையையும் சுயநலத்தையும் ஒருங்கே காட்டியவர். இப்படிப்பட்ட திரைப்படங்கள் வெகுஜனங்களால் மக்களால் கொண்டாடப்பட வேண்டும். சமூகம் குறித்து தொடர்ந்து சிந்திக்கும் எழுதும் பாஸ்கர் சக்தி அவர்கள் இந்நூல் குறித்து இங்கே உரையாற்ற வருகை தந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சி, பெருமை. வானம் கலை இலக்கிய அமைப்பின் சகோதரி திருமிகு பிரியங்கா பாரதி அவர்களுக்கும் நம் வாழ்த்துக்கள். களம் இலக்கிய நண்பர்கள் அனைவரையும் பாராட்டி இங்கே வருகை புரிந்துள்ள சான்றோர்கள் அனைவரையும் பாராட்டி வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நூல் பற்றி பேசுவதற்கு செல்வி பிரியங்கா பாரதி, சின்ன குழந்தை போல இருக்கிறார், மகிழ்ச்சியாக இருக்கிறது. செல்வி பிரியங்கா பாரதி பேசிய பிறகு நண்பர் பாஸ்கர் சக்தி பேசுவார். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் வானம் மாணவர் கலை இலக்கிய மன்றம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஒரு புதிய திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனப்பூர்வமான பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இவர்களை அறிமுகப்படுத்திய தம்பி பார்த்திபன் அவர்களுக்கு மனப்பூர்வமான பாராட்டுக்களும் நன்றி. அடுத்ததாக நண்பர் பாஸ்கர் சக்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி பாஸ்கர் சார். மிக சிறப்பாக இமயத்தின் கதையை அழகாக சொல்லி இருக்கின்றீர்கள். ஏற்புரை நிகழ்த்துவதற்கு இமயம் காத்திருக்கிறார். அதற்கு முன்பாக ஜெயபால் அவர்களை நன்றியுரை சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் போயிடுறீங்க நினைச்சு யாருமே இருக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு நிமிஷம் நன்றி சொல்லிட்டு.
களம் அமைப்பின் இலக்கிய அமைப்பு நடத்துகின்ற திரு இமயம் அவர்களின் இப்போது உயிரோடு இருக்கிறேன் நூல் அறிமுக விழாவை தலைமை ஏற்று நடத்திய டாக்டர் சேகர் அவர்களுக்கும், வரவேற்று மகிழ்ந்த திரு அரு சுப்பிரமணியம் அவர்களுக்கும், எமது தலைவர் திரு சேதுராமன் அவர்களுக்கும், விரைவில் தொலைக்காட்சி பட்டிமன்றத்தில் திருச்சியிலிருந்து ஒரு ஸ்டாராக வலம் வர இருக்கும் திருமிகு பிரியங்கா பாரதி அவர்களுக்கும், தன் பேச்சில் மருத்துவமனையின் வாசனையை இங்கு தெளித்த திரு பாஸ்கர் சக்தி அவர்களுக்கும், ஏற்புரை வழங்க இருக்கும் திரு இமயம் அவர்களுக்கும், களம் உறுப்பினர்கள் மற்றும் வானம் உறுப்பினர்கள், சுருதி டிவி, மிக முக்கியமாக வானம் மாணவர் கலை இலக்கிய அமைப்பு பாரதிதாசன் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரியிலிருந்து வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் மற்றும் களத்தின் அனைத்து அழைப்பாளர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் களம் அமைப்பின் மாதாந்திர நிகழ்வுகள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படுகின்றன. இதுவரை பதிவு செய்யாதவர்கள் தங்களது எண்களை எங்களிடம் பதிவு செய்து களம் அமைப்பின் மாத கூட்டங்கள் நடைபெறும் தேதியை தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தற்போது திரு ஏற்புரை வழங்க ஐயா எம்எம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.